இன்றைய நாள் வந்து விநாயக பெருமானுடன் எனது பயணத்தை உங்களுடன் பகிரப் போகின்றேன். நான் நவாலி கிராமத்தில் சிந்தாமணி பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்தில் தான் பிறந்து 15 வருடங்கள் வாழ்ந்த நான். அந்த 87ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்தின் காரணமாக சிந்தாமணி பிள்ளையார் கோவிலில் தான் தஞ்சம் புகுந்தது. மற்றும்படி கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததால் விநாயகருடன் எந்த ஒரு தொடர்புமே இருக்கவில்லை. அவர் அருகில் இருந்தாலும் அவரை வழிபடவோ அல்லது அவரின் மகிமை எதுவென்று எனக்கு தெரிந்திருக்கவே இல்லை. கோவிட் காலத்தில் அந்த நேரம் வந்து ஜூமில் வந்து ஒரு பௌத்த ஆன்மீக ஒரு நிகழ்வில் ஈடுபட்ட நான். அது வந்து பௌத்த தர்மத்தை நான் பின்தொடர காரணமாக இருந்தது. உளவியல் சிகிச்சைக்கு வந்து தியானம் மிகவும் ஒரு முக்கியமான ஒன்றாக இருந்தது. ஆகவே இதன் காரணமாகத்தான் நான் பௌத்த தர்மத்துக்குள் நுழைந்த போது ஒரு முறை ஸ்வீடன் நாட்டு ஒரு பெண்மணி அவர் வந்து அவர் பகிரும் போது அவருக்கு பின்னால விநாயகரின் படம் இருந்தது. எனக்கு பெரிய ஷாக் ஆயிட்டுது. என்னென்னு சொன்னால், என்னை பொறுத்தவரையில் விநாயகர் வந்து இந்துக்களின் தெய்வம். மேலத்தைய வெள்ளக்காரர் வந்து பொதுவாக கிறிஸ்தவர்களாகத்தான் இருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஆனால் அந்த பெண்மணியை கண்டபோது அவர்தான் விநாயகரின் மகிமைகளை எனக்கு புரிய வைத்தார். தடை நீக்கும் தான் கணேஷா என்று சொல்லி எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. 15 வருடங்கள் அவருக்கு பக்கத்தில் இருந்தும் அவரை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரிந்திருக்கவில்லை. ஆனால் இந்த வெள்ளக்கார பெண்மணி அவரை தனது கடவுளாக வழிபட்டு கொண்டிருப்பது எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆகவே அந்த வேளையில்தான் அந்த விநாயகரின் மகிமை எனக்கு புரிந்து கொண்டேன். பின்னர் ஒரு தமிழ் இந்து பெண்மணியை சந்தித்த போது அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில். ஆகவே என்னை பொறுத்தவரையில் அந்தந்த மதத்தவருக்கு அந்தந்த மதத்துக்குரிய வழியில்தான் ஒரு தீர்வை சொல்வது நான் வழமை. ஏனென்று சொன்னால் ஒரு இந்துவை வந்து கிறிஸ்தவ கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ண என்று சொல்வது சரியில்லை. ஆகவே இந்த பெண்மணியிடம் சொன்னேன், பிள்ளையார் எல்லா தடைகளையும் நீக்குபவர், நீங்கள் அவரிடம் போய் எல்லாவற்றையும், நீங்கள் என்னிடம் இப்படி இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க, நீங்கள் அவர்கிட்ட போய் எல்லாவற்றையும் சொல்லுங்க. ஸோ விசா பிள்ளையார் வெள்ளவத்தையில் ஒரு ஃபேமஸான ஒரு பிள்ளையார். ஆகவே அவர் அதில் இருக்கிறார், அவர்கிட்ட போய் எல்லா பிரச்சனையையும் சொல்லிட்டு போங்கோ, அவர் நிச்சயமாக தீர்த்து வைப்பார் என்று. அந்த பெண்மணி பிறகு என்னை சந்தித்து அவர் பெரிய ஆச்சரியப்பட்டார். அதாவது ஒரு கிறிஸ்தவ பெண் தனக்கு பிள்ளையார் தடைகளை நீக்குவார் என்று சொன்னது என்று சொல்லி. ஆகவே அவருடைய எல்லா தடைகளும் நீக்கப்பட்டு பின்னர் மாணிக்க பிள்ளையாருக்கு போய் அவ வந்து மோதகம் வந்து அவருக்கு மோத வழிபாடு, எனக்கு உண்மையிலேயே அந்த வழிபாட்டு முறைகள் தெரியாது. ஆனால் அந்த மோதக இது செய்யக்க வந்து அவ சொன்னா, எனக்கு யாருமே இல்லை, நீங்கள் வருவீர்களோ என்று. அப்ப நான் அவவோட தான் நான் போனேன். அப்பொழுது அந்த மோதகம் எல்லாம் படைத்து அதை அவளுடன் கொடுத்த போது அந்த மோதகத்தை அவ எனக்கு தந்த போது சொன்னா, உண்மையிலே இவ்வாறு மோதகத்தை எல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு கொடுப்பனை இருக்கணும், நீங்கள் உண்மையிலேயே கொடுத்து வைத்த நீங்கள் என்று சொல்லி. ஆகவே கடவுள் அழைத்தால்தான் எந்த ஒரு கடவுள் சன்னிதானத்துக்கோ அல்லது வந்து அவரை தரிசிக்க முடியும் என்றது வந்து எனக்கு நன்கு அறிந்த ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் அவன் அழைப்பு இருக்கணும். நாங்கள் எவ்வளவுதான் என்ன பாடுபட்டாலும் அவன் அழைக்காட்டி அவனிடம் செல்ல முடியாது. இது நான் உருவாக்கிய பிள்ளையார். இது வந்து விநாயக சதுர்த்தி அவருடைய பர்த்டேக்கு வட இந்தியா அவர்களுடன் உண்மையிலேயே வந்து அவர்களுடைய கணபதி பாப்பா மோரியா பர்த்டே செலிப்ரேஷன் அது ஒரு தனி சிறப்பு. உண்மையிலேயே வட இந்தியர்களுடைய இந்து வழிபாடு வந்து ஸ்ரீலங்கா நாட்டு இந்து வழிபாட்டுடன் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு. அதாவது அவர்கள் வந்து ஒரு ஜாய்ஃபுல், கலர்ஃபுல், அது வந்து வட இந்தியர்களுடைய மத்தியில் துர்க்க அதாவது நவராத்திரி, சரஸ்வதி பூஜை அதுவல் வந்து அவர்களுடன் செய்திருக்கின்றேன். ஆகவே அது வந்து ஒரு டான்ஸ், ஒரு செலிப்ரேஷனாக செய்வார்கள். அந்த செலிப்ரேஷன் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு செலிப்ரேஷன். இங்கு தமிழர்கள் மத்தியில் செய்யப்படும் எங்கட செலிப்ரேஷன் வந்து நாதஸ்வரம் இதெல்லாமே இருக்கும். ஆனால் வந்து எங்கட பக்தி வந்து ஒரு வித்தியாசமான முறையில் வெளிக்காட்டப்படும். ஆனால் அவர்கள் வந்து ஒரு ஆகவே இதுவும் ஒரு ஆச்சரியமான ஒரு விடயம். பிள்ளையார் அப்பாவை நான் உருவாக்கி வீட்டை கூட்டிட்டு வந்தது. இதுதான் நான் முதன் முதலாக ஒரு களிமண் படைப்பூடாக எனக்கு உண்மையிலேயே வந்து அங்கே போய் செய்யும் வரையும் எனக்கு தெரியாது. ஆனால் பெரிய ஒரு சந்தோஷம் அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது. இது வந்து நான் உருவாக்கின ஒரு ஆர்ட் ஃபார்ம். என்னென்னு சொன்னால், எனது மனதில் நிறைந்த நபர்களை ஏதோ ஒரு வடிவில் அவர்களை உருவாக்குவது வந்து எனக்கு ஒரு சந்தோஷம். ஆகவே அது வந்து பிள்ளையாரப்பா மிகவும் ஒரு முக்கியமான ஒரு இடத்தில் எனது வாழ்க்கையில் இருக்கின்றார். அகக்கண்களை நாங்கள் திறப்போமானால் எந்த ஒரு கடவுளும் இயேசுவோ எவருமே வந்து நாங்கள் ஒரு இயேசுவை வந்து கிறிஸ்தவர்கள் நாங்கள் தச்சரின் மகன் என்று சொல்லி புறக்கண்களால தான் எனக்கு தெரியும். ஆனால் நாங்கள் அகக்கண்களை திறக்கும் போது அதே இயேசு வந்து கிரைஸ்ட் கான்ஷியஸ்னஸ், கிரைஸ்ட் அதாவது கிறிஸ்துவின் பிரக்ஞை, அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் நாங்கள் வந்து அவருடன் பயணிக்கலாம். அதே போல்தான் பிள்ளையாரப்பாவும் நாங்கள் புறக்கண்களால் இவருடைய தோற்றத்தை இவ்வாறு வைத்து இவர் இதுதான் என்று சொல்லி நாங்கள் காணலாம். அல்லது அகக்கண்களை நாங்கள் திறப்போமானால் நிச்சயம் வந்து அந்த அகக்கண்களில் வந்து அவர் வந்து வித்தியாசமான ஒரு முறையில் எங்களோடு பயணிக்கின்ற அவராக இருப்பார். எல்லா கடவுள்களும், புத்த பெருமான், இயேசு பிரான், இந்து கடவுள்கள் யாவருமே வந்து ஏதோ ஒரு வழியில் எம்மை வந்து வழிநடத்துபவர்களாகத்தான் இருப்பார்கள். நவாலி கிராமத்தில் 5ஆம் ஆண்டு வரை தான் பாடசாலை, ஏ லெவல் அங்கே இல்லை. ஆகவே நாங்கள் நிச்சயம் வேறு நிறைய பேர் வந்து மேனிப்பாய்க்கு இந்து கல்லூரிக்கு போய்த்தான் ஏ லெவல் படித்து பல்கலைக்கழகத்துக்கு போனவர்கள் நிறைய பேர். மற்றும் யாழ்ப்பாண பாடசாலைகள்லேயும் படித்திருக்கிறார்கள். அதாவது நவாலியில் 5ஆம் ஆண்டு தான் இருக்குன்னு சொல்லி ஒருத்தருமே வந்து நாங்கள் இங்கே தான் படிப்போம், இவ்வளவு படித்தாலும் போதும் என்று சொல்லி இருப்பதில்லை. நாங்கள் அந்த கிராமத்தை விட்டு வெளியில் போய் படித்து முன்னேறி முன்னுக்கு வருகின்றோம். ஆனால் எப்பவுமே வந்து நான் மருத்துவராக பட்டம் பெற்றாலும் வந்து எனது ஆரம்ப கல்வி நவாலி தான் என்பதில் பெருமை. இதே போலதான் ஆன்மீகமும்.
அதாவது நாங்கள் எந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தோமோ அந்த குடும்பத்துக்குரிய ஆன்மீகத்தோடு தான் நாங்கள் வளர்க்கப்படுகின்றோம். ஆனால் அதற்கு பிறகு நாம் தான் நமது ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டியது நமது கடமை. நான் நவாலியில் பிறந்தேன், நான் இங்குதான் படிப்பேன் என்று நான் இருந்தேன் என்று சொன்னால் நான் 5ஆம் ஆண்டு மட்டும்தான் படிக்க முடியும். ஆனால் நான் வெளியில் சென்று படித்தபடியால் தான் நான் ஒரு பட்டதாரியாக கூடியதாக இருக்கின்றது. அதே போல ஆன்மீகத்தையும் நாங்கள் வளர்க்க வேண்டியது மிகவும் அவசியம். அந்த ஆன்மீகம் என்றது மதத்து, நாங்கள் ஆரம்பத்தில் மதத்துக்குள்ளாகத்தான் ஆரம்பிக்கின்றோம். ஆனால் பின்னர் அந்த மதத்தை விட்டு வெளியேறி அதில் பெற்ற அந்த விடயங்களை கொண்டு நாங்கள் அந்த அகக்கண்களை திறந்து பயணிக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதற்கு மற்ற மதங்களில் உள்ள கடவுள்களும் வந்து ஒரு துணையாகத்தான் இருக்கின்றார்கள். நாங்கள் வந்து காந்தியை எடுத்துக்கொண்டால் அவர் வந்து இயேசுவின் போதனைப்படி பயணித்த ஒருவர். இவ்வாறு எல்லா முக்கியமான நபர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் வந்து அவர்கள் வந்து மற்ற கடவுள்களின் உதவிகளுடனும் தான் பயணித்துள்ளார்கள். ஏன்னு சொன்னால் எங்களுடைய அந்த எந்த வீட்டில் பிறந்தமோ அந்த வீட்டில் கொடுக்கப்பட்ட அந்த ஆன்மீகத்தோடு வந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க முடியாது, அது போதாது. அது 5ஆம் ஆண்டு எங்கள் கிராமத்து பாடசாலை மாதிரித்தான் நமது வீட்டில் உள்ள எமது மதங்கள். ஆனால் அதை விட்டு வெளியேறினால் நிச்சயம் வந்து ஒரு வாழ்க்கை ஒரு மிகவுமே வந்து சுவாரஸ்யமாக, நிம்மதியாக, ஒரு சந்தோஷமானதாகத்தான் என்றும் இருக்கும். உண்மையிலேயே வந்து விநாயக பெருமானை இந்த வடிவில் வழிபாட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஆரம்பத்தில் எங்கள் யாவருக்கும் ஒரு வடிவொன்று தேவை. என்னை பொறுத்தவரை இப்ப வந்து இயேசு என்பவர் வந்து ஒரு வடிவு இல்லை. ஆனால் அன்று எனக்கு தேவைப்பட்டது. இந்து மதம் எனக்கு புதிதாக இருக்கிறபடியால் வந்து அந்த சில சில விடயங்கள் வந்து நான் ஆரம்ப ஸ்டேஜில் தான் இருக்கிறேன், எனக்கு தெரியாது. ஆகவே எங்களுடைய பயணத்தின் அடிப்படையில் நாங்கள் எங்களை மாற்றி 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 அமைத்து கொண்டு போக வேண்டியது மிகவும் அவசியம். நல்ல விடயங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு தேவையில்லாதவற்றை கழித்து விட்டு, மற்றது வந்து ஒரு கட்டுப்பாட்டுடன் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் என்று எனக்கு அப்படி ஒன்றுமே இல்லை, எனக்கு தெரியாது. ஆகவே நாங்கள் ஃப்ரீயாக வந்து எங்களை வந்து நாங்கள் அந்த ஆன்மீகத்தை வந்து எங்களுக்குள்ளாக உருவாக்கி எங்களுக்கு எப்படி என்ன நேரம் என்ன செய்யணும் என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய பாதையை உருவாக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஏண்டா அவர்கள் ஒரு கட்டளையாக எங்களுக்கு சிறுவயதில் சொல்லுவது வந்து அவர்கள் எங்களோட நன்மைக்கு அந்த நேரம் அப்படித்தான் இருக்கணும். இப்போ எங்களுக்கு முந்தி வந்து பைபிள் வாசிக்கணும், இந்த இந்த வசனம் தெரிந்திருக்கணும் என்றெல்லாம் சொல்லி கட்டுப்பாட்டை வைத்தபடியாகத்தான் இன்று வந்து பைபிள்ன்றது வந்து தேவைக்கேற்ற மாதிரி எங்க எந்த வசதிக்கேற்ற மாதிரி நான் எந்த சுயமாக செய்து கொண்டு போக காரணமாக இருக்கின்றது. நேற்றைய தினம் விநாயக பெருமானை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. திடீரென்று நான் வழமையாக செல்கின்ற ஒரு இடத்துக்கு சென்ற போது திடீரென்று ஒரு பசி ஒன்று வந்தது. அந்த பசி வந்து என்னை என்னால் அடக்க முடியாது, ஏதோ வருடக்கணக்காக சாப்பிடாதது போல ஒரு நிலை, அவ்வளவு ஒரு பசி. உடனே வந்து ஒரு பக்கத்தில் இருந்த ஒரு கடைக்கு போனேன். அந்த கடை வந்து நார்மலாக பயணம் செய்கின்ற பாதையில் அல்ல. போய் சாப்பிட்டுட்டு வெளியில் வரும்போது அங்கே ஒரு ஆள் வந்து வேட்டி சால்வையோட கும்பம் எல்லாம் வைத்தபடி நின்றார். அப்போ நான் கேட்டேன், என்ன விசேஷம் இரவு நேரம்? அப்பொழுது சொன்னார், விநாயக பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். ஸோ எங்கே என்ன அவர் காட்டினார், அங்கே போனால் விநாயக பெருமான் தேரில் வந்து கொண்டிருக்கிறார். ஸோ அவரை தரிசிக்க நேற்று உண்மையிலேயே நான் எதிர்பாராத அந்த பசி ஒன்று எனக்கு வந்திருக்காட்டி நான் அவரை சந்தித்திருக்க மாட்டேன். இவ்வாறு விநாயகர் நம் வழியில் வந்து வந்துதான் செல்கின்றார். ஆகவே அவருக்கு நன்றியுடன் தடைகளை தீர்க்கும் அவர் எல்லா தடைகளையும் எல்லாருக்கும் தீர்த்து எங்களுடைய மனதில் இருக்கிற மனம்தான் காரணம், மற்றது எங்களுக்குள்ளாக இருக்கின்ற தடைகளை தீர்க்க வேண்டும். அதே நேரம் தடைகள் தீர்க்கப்படாவிட்டால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும் நிச்சயம். ஆகவே எல்லாம் அவன் செயல் என்று சொல்லி அவன் பாதத்தில் சரணடைந்து சந்தோஷமாக வாழ்.